என்னடா வெறும் பாட மட்டும் தூக்கிட்டு வந்திருக்கீங்க பாடி எங்க பாடி ஏண்டா இந்த பாடிக்கு ரெண்டு மூங்கி கம்பு மூணு மாலை முப்பது பேர் கூடவா எங்க செத்தாரோ அங்கிருந்து உப்பு ஊதி விட்டா குடிக்குள்ள வந்து விழுந்துட்டு போறா

கணக்கு என்புன் எனக்கு தெரியும் கிளம்புடா இந்த மாதிரி நேரத்துல நீ எல்லாம் அனுசரணையா நடந்துக்கணும் நீயே புறப்பட்டு சுடுகாட்டுக்கு வந்து என்ன சொல்லணும் ரேஷன் கார்டே கிடைக்க மாட்டேங்குது கிளம்புடா எங்கடா குடும்ப குடும்பமா புறப்பட்டீங்க பஞ்சம் பொழைக்குமா அதுக்காக போகலண்ணே நம்ம ஊரை தான் பதினெட்டு பட்டி ஒதுக்கி வச்சிருச்சுல்ல அப்புறம் எப்படி வாழ்றதா அதான் கிளம்பிட்டோம் பதினெட்டு பட்டி ஒதுக்கி வச்சிருச்சா பதினெட்டு பட்டி ஒன்னா சேர்ந்துருக்கும் போது நீ என்ன செஞ்ச அணுகுண்டு செஞ்சு அயல் நாட்டுக்கு வியாபாரம் பண்ணியா இல்ல இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை பெருக்கி காட்டினியா என்னடா செஞ்ச நீ சொல்ற இந்த ஊர்ல ஒன்னால பிச்சை எடுக்க முடியல சரி இந்தியா பூரா போய் பிச்சை எடுங்க ஆனா சாகுன்னா இந்த ஊர்ல வந்தா சாகணும் ஏன்னா நான் துபாய் போகணும் உங்களை நம்பித்தாண்டா இருக்கிறேன் சீக்கிரமா வா

வெட்டில குளிக்கி நீ பணத்தை குடுத்தே ஆகணும் பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க போனமே நான் பணம் கொடுக்க மாட்டேன் ஏண்டா இந்த இருபத்தஞ்சு பைசா வச்சிட்டு நீ என்ன அமெரிக்காவா போக போற இந்தா போனமே இத நெத்தியில ஒட்டிட்டு நான் வெட்ட குளியில போய் படுத்துக்க பின்னாடியே வர்ற போ பாடி இப்பவே நாத்த அடிக்க ஆரம்பிச்சிருச்சு சுடுகாடு வரைக்கும் தாங்காது போல் இருக்க துபாய்க்கு போறதுக்கு என்ன வழி இந்த ஊர்ல எந்த நாய் நம்மளை நம்பி பணம் தர மாட்டேங்கிறான் வாரத்துக்கு ரெண்டு பணம் தான் வருது

காதை கொடுங்க ஏன் உங்ககிட்ட காது இல்லையா காது இருக்கு சொல்ல முடியாத ஆ சொல்லு ஆ இதுதான்டா திட்டம் என்னை வாழ வைக்கும் மனங்களே வருங்கால பிணங்களே உங்க எல்லாரையும் கும்பிடுறங்க நம்ம ஊர் அரசியல்வாதி செத்தா சந்தன கட்டையில வச்சு எரிக்கிறாங்க சென்ட ஊத்தி புதைக்கிறாங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்க யாராவது செத்தா வெறும் நூறு ரூபாய் வச்சு காரியத்தை முடிச்சிடறாங்க அவங்களுக்கு ஒரு நியாயம் உங்களுக்கு ஒரு நியாயமா இதை போக்குறதுக்கு அருமையான திட்டம் ஒன்னு நான் வச்சிருக்கேன் இந்த திட்டத்தை நான் அமெரிக்காவில் சொன்னேன் ஆல் சொன்னாங்க கனடாவில் சொன்னேன் கங்கராச்சுலேஷன் பண்ணாங்க பிரான்ஸ்ல சொன்னேன் பிளாட் ஆகிட்டாங்க உடனே நீங்க இந்த திட்டத்தில் சேருங்க நீங்க செத்தீங்கன்னா உங்க புணத்தை ஹெலிகாப்டர் தூக்கிட்டு போய் எரிப்பேன் தற்கொலை பண்ணிட்டு செத்தீங்கன்னா பெல்ஸ் கார்ல கொண்டு போய் புதைப்பேன் இந்த திட்டத்துக்கு வேர்ல்டு பேங்க் எனக்கு ஹெல்ப் பண்றதா பிராமிஸ் பண்ணியிருக்கு அதனால இந்த திட்டத்தில் சேர்றதுக்கு அட்மிஷன் பீஸ் ஆஃப்டர் ஆல் ஹண்ட்ரட் ருபீஸ்

நீ மனுசே இல்லடா எனக்கு சேர வேண்டிய பொண்ணுடா ஏங்க நீங்க இந்த ஊர் தானே ஆமா உங்க உடம்புல ரத்தம் தான் ஓடுதா இல்ல வேற ஏதாவது ஓடுதா ஓ உடம்புல பினாயிலா ஓடுது டூ மச்சா பேசாத மேட்டர் சொல்லு மனுஷன் பொருந்தா நானே வேணும் நேத்து இந்த ஊர் ஆளு எங்கிட்ட சந்தையில மாடு வாங்கிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து தர்றேன்னு அட்ரஸ் கொடுத்துட்டு ஓடி போயிட்டான் இந்த ஊர் ஆளுங்களுக்கு ரோஷமே கிடையாதா என்ன பத்தி மட்டும் பேசு ஆனா என் ஊர் புனங்களை பத்தி பேசாத ஓடி போறவ எதுக்கு அட்ரஸ் கொடுத்து போறான் நாடே கடன் வாங்குது நம்ம ஆளுங்க கடன் வாங்குனா உனக்கு பிடிக்காதா அவன் அட்ரஸ் கொடு அந்த நா எங்க இருந்தால நான் கலெக்ஷன் பண்ணி தரேன் இந்தாங்க பில் கிளின்டன் பிரசிடென்ட் யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா வாஷிங்டன் டிசி இவர் வந்து உங்ககிட்ட மாடு வாங்கிட்டு கடன் வச்சாரா அது 2000 ரூபாய் டேய் நான் என்ன பொய்யா சொல்றேன் உலக நாட்டுக்கு எல்லாம் அவர் கடன் தராரு உங்ககிட்ட வந்து அவர் கடன் வாங்குனாரா நான் என்ன பொய்யா சொல்றேன் அவர் எல்லா பிரச்சனையும் விட்டுட்டு உங்ககிட்ட வந்து கடன் வாங்குனாரா நான் என்ன பொய்யா சொல்றேன் என்னால நம்பவே முடியலையே நான் என்ன பொய்யா சொல்றேன் நீ பொய்யே சொல்லல எல்லாம் மெய் தான் சொல்றேன் இப்படியே நேரா போய் ரைட்ல திரும்பினா அங்க ஜான் மேஜர் சந்து வரும் அங்க சதாமுசேன்னு உசேன் ஒருத்த உட்கார்ந்து இருப்பான் அவங்கிட்ட போய் கேளு பில் பத்தி ஃபுல் டீடைல் கொடுப்பான் இந்தா வச்சுக்கோ சரிங்க போய்க்கோ குட் பை அடிச்சு துவச்சிட்டாங்க எதுக்கு அந்தால இங்க இல்லையா அமெரிக்காவுல இருக்கார நான் இதை முதல்லயே சொன்னா நீ என்ன நம்பவா போற வாங்குன அடில ஓடம்புறக்குற 42 ஜாய்ண்ட் காயின்ட் போச்சு உண்மையாவா சொல்றேன் நான் என்ன பொய்யா சொல்றேன் நீ பொய்யே சொல்ல மாட்டே நீயே தான் சொல்லுவேன் 42 இல்ல ஜாய்ண்ட் 43

பெத்து பெ என்னையே தத்து குடுத்து பூட்டா. ஆராரிரோ, பாடியதாரோ தூங்கி போனதாரோ அம்மா வென்றழைக்காத உயிரும் உண்டோ அம்மா வென்றழைக்காத உயிரும் உண்டோ அம்மா வென்றழைக்காத உயிரும் உண்டோ அடடா அம்மா அடடா அம்மா என்னால வெச்சிட்டீங்க நீங்க கிரேட் இந்தங்க 15000 ரூபாய் கொட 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 பணத்தை கொடுக்காதீங்க ஏண்டா நான் ஒரு அடுத்து பாய் வந்தறேன் நான் ஒரு பாட்டு படிக்கிறேன் நான் போறதுக்கு அப்புறம் நீ பாடுற ஐயா பணத்தை கொடுக்காதீங்க இருங்க இருங்க நான் பாடிக்கிறேன் ருக்குமணி, அக்கம் அக்கம்பக்கா, என்ன சத்தம் ரெண்டு புசுதடி கண்டுபிடி என்ன ஏய் சா வீட்ல என்னடா சந்தோஷம் உங்களை சும்மா விட போறதுல பாட்டி பையாட்டியா சொன்ன கூட முடிஞ்சிடும் என்ன விளையாட்டுது என்ன விளையாட்டுது கோலி விளையாடு குண்டு விளையாடு

ஸ்டாப் இறங்குடா இவன் எப்படா சார் அரை மணி நேரம் ஏண்டா இவனை இனிமே நீங்க உயிரோட பார்க்க முடியுமா செத்தவரை ஒரு மணி நேரம் வீட்டில் வச்சு ஒப்பாரி எல்லாம் வச்சு எடுத்துட்டு வந்தா என்னடா இவன் இருக்கும்போது ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்தான் அதனாலதான் உடனே தூட்டு வந்து சரி உங்க பர்சனல் மேட்டர் எல்லாம் எனக்கு தேவையில்லை இவனை சொர்க்கத்துக்கு அனுப்புவா நரகத்துக்கு அனுப்புவா சொர்க்கத்துக்கு எவ்வளவு எட்நூறு ரூபா நரகத்துக்கு நானூறு ரூபா இந்தாங்க இதுல ரெண்டாயிரம் ரூபா இருக்கு இவனை சொர்க்கத்துக்கு அனுப்பாம நரகத்துக்கு அனுப்பாம எங்கேயாவது அந்த தொங்க விட்டுருங்க வெயிட் பாடி மேல எனக்கு டவுட்டா இருக்கு பாடிய நான் பண்ணிக்கிறேன் நான் உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தர்றேன் பாடிய சுடுகாட்டு வெளியே எடுத்துட்டு ஓடி எனக்கு பிடிக்கல அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் இந்த பேசுக்கெல்லாம் நான் மம்படி எடுத்து கூலி வெட்ட முடியுமா இவன் எப்படியாவது சொல்ல என் நிலமும் உனக்கு புரியல நான் துபாய்க்கு டிக்கெட் வச்சிருந்த பணம் நான் லேட்டா போய்கிறேன் தயவு செஞ்சு எடுத்துட்டு போயிருக்கேன் என்ன கேளுங்க

ક્યાંસલ ગોઈંગ દુબાય